நிறுத்த நிறுத்த, அப்படி ஓரங்கட்டு, அந்த பக்கம். ஆ ஆ நிறுத்திக்க நிறுத்திக்க, இப்படி வா.
நான் போய் பேசிட்டு வரேன்.
என்ன பண்ணுவேன் நான் சொல்கிறேன், நீ வாயா. சார் இவன் குடிச்சிருக்கான் சார்.
என்னடா இது காலையிலேயே?
ம்
பின்னாடி ஏத்து, நான் அப்புறம் பார்க்குறேன்.
நேற்று நைட்டு சாப்பிட்டதுதான் சார்.
போ, உள்ள போய் ஏறு.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
சரியா போ.
யூனிஃபார்ம் இல்லைல்ல?
சார், குழந்தையோட ஃபங்க்ஷனுக்காக சொந்தக்காரங்களை கூப்பிட்டுட்டு வர வழிதான்.
அப்போ யூனிஃபார்ம் தேவையில்லைல்ல?
அப்பா பேரை சொல்லிட்டு என்ன வேணா பண்ணுவியா?
அப்படி இல்லை.
ஆளும் லுங்கியும் டிஷர்ட்டும் அவன் தொப்பியும். அட பாஸ்கரு, ஆ வீட்டுக்காரமா இருக்கு, டூர் போயிட்டு வரீங்களா?
ஓ, ஜேம்ஸுக்கு தெரிஞ்சவங்களா?
பின்ன நாங்கள் கிளாஸ்மேட்ஸ் ஆச்சு. சார் இவனை விட்டுருங்க சார்.
வேணாம் வேணாம்.
ஆ
இல்லை, இங்கே நிற்கிறவங்களாம் மற்றவங்க தப்பாக எடுத்துப்பாங்களா, அதனால தான்.
ம்
எனக்கு யாரோடையும் ரெக்கமெண்டேஷனே வேணாம். நாங்கள் டிரைவருங்கெல்லாம் இப்படி தானே மாட்டிப்போம் இடையில இடையில.
உன்னை இங்கே நிற்க வச்சது ஏன்னா யூனிஃபார்ம் இல்லாமல் ஓட்டினதுக்கு தான். அதுவும் இல்லாமல்
சார், உண்மையை சொல்லணும்னா இந்த காக்கி சட்டை அவ்வளோவா போடவே மாட்டேன். ஏன்னா என் பொண்டாட்டிக்கு அது அவ்வளோவா பிடிக்காதான். அவள் சந்தோஷம் தானே எனக்கும் சந்தோஷம். பார்த்தீங்களா சார் அந்த சிரிப்பை?
ஏன்டா அப்படி?
எல்லாரும் உங்களை மாதிரி இல்லைல்ல சார். சில பேர் இருக்காங்கல்ல இந்த காக்கி சட்டையை அசிங்கப்படுத்துறதுக்குன்னே.
ம் ம்
சார், அந்த பில் எழுதி கொடுங்களேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்காதான்.
சும்மா ஷோ காட்டாமல் ஃபைனை கட்டிட்டு போடா. சார் இந்த பால் டப்பா வேணா இங்கேயே இருக்கட்டும். நான் வேணா நாளைக்கு லைசன்ஸை கொண்டு வந்துட்டு இந்த டப்பா வாங்கிக்கிறேன்.
விஜயண்ணா, அந்த பொண்ணை கூப்பிடுங்க.
ஏம்மா டீ எடுத்துட்டு வாமா, எவ்வளோ நேரம்? மாப்பிள்ளைக்கு குடும்பம் முதல்ல.
போலீஸ்ல இவருக்கு இருக்கிற மரியாதை வேற எந்த போலீஸுக்குமே கிடையாதுன்னா பாத்துக்கங்களேன்.
ஆ. ஓ
டிஎன்பிஎஸ்சியில் ஃபஸ்ட்டு.
ஆமா, பிசி தான்.
ஆ.
உங்க பொண்ணோட பாக்கியம்தான். இனிமே போலீஸ் வண்டியிலேயே டூர் போகலாம்.
அழகா இருக்கான்ல, பிடிச்சிருக்கா?
எனக்கு வேண்டாம் அந்த ஆளு, ஒரு மாதிரியான போலீஸ். பார்த்தாலே தெரியுது. காக்கி ட்ரெஸ் போட்டவங்கள எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லிருக்கேன்ல.
கத்தாதடி, மெதுவா பேசு, அவரு கேக்கும்.
ஒரு கருப்பு கூலிங் கிளாஸ் வேற.
பயப்பட வேண்டாம், சின்ன பொண்ணு தானே. ஆமா, நான் இன்னொரு இடத்துக்கு பொண்ணு பார்க்க போகணும்.
அதுக்கு முன்னாடி உனக்கு இருக்குது.
ஒன்றும் தப்பாக எடுத்துக்க வேணாம், அவளுக்கு இது முத தடவை.
ஆமா ஆமா.
எவ்வளவு கொடுத்தீங்க?
நல்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போலீஸ்ல இருந்தாங்கன்னா இடையில இடையில இந்த மாதிரி நல்ல விஷயம் நடக்கும்.
அம்மா அப்படி பண்ணாம இருந்தது நல்லதுதான்.
யாருக்கு? அவனுக்கு தான் அது நல்ல விஷயம், புரிஞ்சுக்க.
ஐயோ அம்மா பாரு போட்டோ. அப்பா வண்டி நிறுத்துங்க.
என்னம்மா?
ஆமா, அவங்க எல்லாம் படிக்கிற பசங்க, எல்லாரும் உன்ன மாதிரி ஃபெயில் ஆனவங்க இல்ல, படிக்கிறதுக்கு போறவங்க.
அம்மா அது என்னோட போட்டோ.
அது சரி, ஃபெயில் ஆனவங்களுக்கும் ஃப்ளெக்ஸ் வைக்கிறாங்களா?
ஐயோ அம்மா, அப்பா என்னோட போட்டோல எப்படி 10 A+? கடவுளே, எனக்கு ஒன்னும் புரியல.
அந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இல்லையே. ஏன் செல்லம் தான் எல்லாத்தையும் தோத்துடுச்சே. அந்த ஃபோன் எடு. லவுட் ஸ்பீக்கர்ல போடு. ஹலோ ஹலோ,
ஜங்ஷன்ல பார்க்கலையா?
ஆ,
ஜங்ஷன்ல பார்த்தாரான்னு கேட்டேன்.
அந்த ஃபோன் கொடு. என்னடா
அந்த ஃபுல் மார்க் கிடைச்ச ஃப்ளெக்ஸு, அதை நான் தான் ஃபோட்டோ கொடுத்தேன்.
ஆ சூப்பர்ரா, சபாஷ்.
அப்புறம் ஊருக்காரங்கெல்லாம்
ஆ really really very good very good. நீ எங்கே இருக்க?
நான் இங்கே கிரவுண்டில் இருக்கேன்.
ஆ நீ அங்கேயே இரு, நான் அங்கேயே வரேன். நான் வந்துடாத.
என்னண்ணா ஒர்க் இருக்கா?
ஆ கண்டிப்பாக போகணும்டா, நான் வரேன்.
பசங்களாம் நல்லா விளையாண்டுட்டு இருக்காங்க. இப்போ கோல் போடுவார் பாரு. ஓ
ஏ ஆண்டோ, இங்க வா.
ஃப்ளெக்ஸ் வச்சது ரிசல்ட் வந்தாச்சு. நகரு நகரு.
என்னோட ப்ளூ சுடிதார் போட்டோ உனக்கு எப்படி கிடைச்சது?
எந்த போட்டோ?
அங்க ஃப்ளெக்ஸ் வச்சிருக்கல அது.
ஓ அதுவா? பிடிச்சா உங்களோட போட்டோ மட்டும் இல்லை, வேணும்னா மனசையும் எடுத்துருவேன். காதலன்னா அப்படித்தான்.
ஐயோ, பார்த்தாலே தெரியுது ஒரு காதலன். எங்க இருந்தோ டயலாக் படிச்சுட்டு வந்திருக்க. எப்படி இருந்தாலும் அசிங்கமாயிருச்சு. ஒரு நல்ல போட்டோ போட்டிருக்கலாம்ல.
அண்ணா ஒரு டீனா.
ஆ.
அட ஜோ, எப்படி இருக்க?
ஏண்டா பாஸ்கர், உங்க வீட்டில் காட்டில் இருக்கிற விலங்கோட பல்லு நகம் இருக்குன்னு சொன்னியாடா, கொஞ்சம் காட்டேன்டா, எங்களுக்கும் ஆசை இருக்கும்ல.
ஆ ஆ
அவன் கேட்டது ஒன்றும் யானை கொம்பு இல்லையே, இருந்தா கொடுங்க, அவனும் பொழைக்கணும்ல பாஸ்கர்.
யோ உனக்கு என்னையா தெரியும் இதை பத்தி?
ஆ?
தேவையில்லாம பேசாத. இந்த மாதிரி கண்ணாடி எடுத்து மாட்டிக்கிட்டு ஊர்ல இருக்கிறவங்கள ஏமாத்துற கதை இல்லை இது.
இந்த பாஸ்கரோட அப்பன் மீச ஜார்ஜ் முன்னாடி சாராயத்தை கவர்மெண்ட் தடை செய்யும் போது நிப்பாட்டி போனதுனால தான். இல்லைனா இந்த புலி பொல்லம் யானை தந்தமும் இந்த டேபிள் மேலே இருந்திருக்கும்.
ஆ
உனக்கு டவுட் இருந்தா அந்த மீச கிட்ட கேள்றா. ஒன்னா அதுல இருந்து ரெண்டு பேரும் ஒன்னா படிச்சவங்க தான். எத்தனா தர? ஒன்றும் ரெண்டு தான்.
டேய், டீ கடையில் எதுக்குடா 1 ரூபா 2 ரூபா கணக்கு சொல்லிட்டு இருக்க?
சார் இல்லை சார், சும்மா தான் அப்படியே சும்மா பேசிட்டு இருந்தேன்.
நீ மிதிச்சதை நான் பார்த்தேன். பொது இடத்துல என்னடா சிகரெட் உனக்கு?
இல்லை சார். ஆ ஆ வேணாம் சார்.
ஃபைன் போட்டால் தான் சரியா வருவேன். ஆ, ஒரு வாழைக்காய் பஜ்ஜி குடியா சீக்கிரமா.
James sir. ஆ
அட பாஸ்கரா, பார்க்கலப்பா.
ஓ அப்படி அப்படி. ஆ
ஏன்டா ஊருக்காரங்க பேசிக்கிறாங்க, நீ இந்த ஜிராஃபி இந்த யானையெல்லாம் போட்டுட்டு இருக்கியாமா?
அட அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, ஊர்க்காரங்க சும்மா சொல்கிறாங்க.
அப்போ காட்டுக்குள்ளே போனதுக்கான மார்க்கு அங்கே கால் தடமா இருக்கு. அது அவங்க அப்பனது. அதை நினச்சிக்கிட்டு நீயும் வேட்டியை மடிச்சு கட்டினா உன் ஜட்டிக்குள்ளே இருக்கிற ஓட்டம் மட்டும்தான் தெரியும்.
இந்தாங்க 32 8 40.
இல்லை பாஸ்கர், நீ இது வரைக்கும் உன் வாழ்க்கையில் காட்டு விலங்க பார்த்துருக்கியா? செத்ததாச்சு இல்லையா? இல்லைன்னா அடுத்த வாரம் சர்ச்சிலேருந்து ஜூக்கு டூர் போகிறாங்க, நீயும் வந்துரு, நான் உனக்கு காட்டுறேன்டா. டீ காசு எழுதிக்கோ.
அச்சோ, என்னப்பா இது, பாஸ்கரே இப்படி அவமானப்படுத்திட்டு போயிட்டாரு.
டேய் பாஸ்கர், இந்த ஜேம்ஸ் ஒரு நாளைக்கு என்கிட்ட சொல்கிறான், நீ ஒரு பூச்சை கூட பார்த்தது இல்லையா?
இந்த குழந்தைக்கு படிப்பாங்களே சாட்டு, அது கூட நம்ம செவுத்துல ஒட்டி வைப்போமே, அதுல யானை புலி சிங்கம், அதை தான் நீ பார்த்துருக்கியான். நான் நம்பல.
நிறுத்துங்கடா. என்ன ரொம்ப நேரமா நானும் பார்த்துட்டு ஓட்டிட்டு இருக்கீங்க? இந்த பாஸ்கர் 4 வயசுல இருந்து பண்ற வேலை உன்ன மாதிரி சப்பன்னு நினைச்சேன். நான் பண்றதே வேற. நான் பண்ணும்போது பாப்படா நீ எல்லாம், உங்களெல்லாம் விட மாட்டேன் நான். இப்ப போனால அவன்கிட்ட சொல்லி வை, ஒரு நாள் நான் வேட்டையாடுவேன், நீ வாங்கடா தின்றதுக்கெல்லாம்.
நான் வந்துடுவேன். அன்னைக்கு உன்னை ரேஷன் கடையில் பார்க்கும் போதும் நீ இந்த மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருந்த. ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வாட்டி.
டேய் நீ காத்துனே இரு, நான் வேட்டையாடுறதை சாப்பிட.
இதை தான் நீ அன்னைக்கும் சொன்ன.
உனக்கும் தான்.
ஆமாம்.
அதானடா.
பாஸ்கர் டீ.
எடுத்து அவன் மூஞ்சிலே ஊத்து. இவனுங்களெல்லாம் வச்சுக்கிட்டு.
அண்ணா அண்ணா நான் டீ சாப்பிடல. ஆ என்ன மச்சான், ஊருக்காரங்களாம் இப்படி பேசுறாங்கன்னு சொல்லி இப்படியே இருக்க போறியா? பொறுமையா இரு மச்சான், பொறுமை. அந்த பாம்பு விஷயம் உங்களுக்கு அசிங்கமாயிருச்சுன்னு எனக்கு தெரியும். பில்குல். அப்படின்னா அப்பா இருக்கும்போது மச்சான் பேச்சை கேட்க மாட்டேன்.
ஏன் மச்சான் இவ்வளோ நாள் இவனும் கூட இருந்துட்டு நீங்க கத்துக்கிட்டீங்களா ஹிந்தி?
அது சரி. அப்ப நான் ஹிந்தி கத்துக்காதான் உன் பிரச்சனையா, இல்லை ஊருக்காரங்க பண்றது பிரச்சனையா?
எல்லாமே பிரச்சனை தான்.
ஆ அதுதான் நான் சொன்னது. ஊர்ல வேட்டையாடுற நிறுத்திட்டு காட்டில் போய் வேட்டையாடு. வேட்டையாடுறதுக்கு காடு தான் பெஸ்ட். டௌரி விஷயத்துல இது வரைக்கும் நான் எதுவும் சொல்லலைல்ல. அந்த விஷயத்துல ஏதாவது சொல்லியிருப்பேனா? இல்லை இல்லை. இது ஒரு பெரிய கனவு தான். ஒரே ஒரு மான். நீங்க மனசு வச்சா முடியும். ம். கொஞ்சம் வணக்கிறதுக்கும் அப்புறம் தலைக்கறிய குருமிளகு போட்டு தேங்காவை போட்டா நல்ல ருசியா இருக்கும். <laughs> சாப்பிட்ருக்கியா?
நீ என்னடா குழந்தையோட ஞானஸ்தானத்தை சொல்ல வந்தியா, இல்ல உன் கஷ்டத்தை சொல்ல வந்தியா?
எனக்கு என்ன ஃபீலிங்கு, நான் போறேன். அப்புறம் பசங்களை கூட்டிட்டு சீக்கிரமா அந்த பக்கம் வந்துடாத, பொறுமையா வா.
ஆமாடா லூசு, நான் வரல. எனக்கு என் வீட்டுக்கு வரலாம்ல? இங்க இருக்க பாரு, குழந்தைக்கு வாங்கினதுதான். யார்கிட்டயோ இருந்து 350 ரூபாய்க்கு வாங்கினது. காயலாங்கடை தான்.
ஒர்க்கிங் கண்டிஷனா?
புரியுது,
உனக்கு அதான் வேணும்.
உன் புருஷன் தானே, உனக்கு தேவைதான்.
இது வரைக்கும் உடையலையா?
ஐயோ கடவுளே, போன வாரம் தான் வாங்கின புது குடம், அதையும் உடைச்சு தூக்கி போடணுமா?
எது இதுவா?
ஆமா,
உனக்கு யாரோ செகண்ட்ஸ்ல கொடுத்து ஏமாத்திருக்காங்க.
போங்க சும்மா.
என்ன கிடைச்சாலும் நான் உடைச்சிருவேன். முன்னாடி இருந்தே நான் அப்படிதான். இவளை மட்டும்தான் உடைக்காம இருக்கேன்.
நான் கிளம்புறேன்.
மச்சான், அந்த கொம்பு மறந்துடாதீங்க.
ஆ ஆ ஆ
ஆ.
ஏய் பாஸ்கர், ஏதாவது நடக்குமா?
ஆ
இல்ல அன்னைக்கு நடந்த மாதிரி பூனை சத்தம் மாதிரி இருக்குமா? என்ன? ஓ, ஆ, அங்க வை, அங்க வை. ஆ, இந்த வலையில மாட்டிக்குமா பாஸ்கர்?
டேய் காட்டு யானையே விழுண்டா.
அப்படின்னா போதும். நல்லா பார்த்து வை பத்திரமா. இது போதுமா? ஆ ஆ
அரே பையா, ஃபாதர் எங்கடா?
யார் இது? பாஸ்கரா? நான் ஏதோ பெங்காலி ஆளுன்னு நினைச்சேன்.
நானு.
அப்படியா? டேய் தம்பி, இங்க வா, இதை வாங்கிட்டு போய் நீயே அடி. நம்ம கூட்டத்துல இருக்க எல்லாத்துக்குமே இந்த திறமை இருக்கத்தான் செய்யுது. சும்மா சொல்லக்கூடாது, அதுல உனக்கு ஜாஸ்தியாவே இருக்கு.
என்னாச்சு ஃபாதர்?
அட, உன் தற்பெருமையை தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். உன் அப்பாவோட பேரை கெடுக்கிறதுக்குன்னே ஊர்ல இருக்க இடத்துல எல்லா இடத்துலயும் குழிய நோண்டி பிரச்சனை பண்ணிட்டே இருக்க.
ஃபாதர், அது அப்படி இல்ல, நம்ம இந்த கொஞ்சம் பெரிய குடும்பம்ன்றதுனால.
வேணாம் வேணாம் வேணாம், உன் பேச்சு திறமையெல்லாம் என்கிட்ட காட்ட வேணாம். உன்னை பத்தி எனக்கு தெரியாதா என்ன? உன்னை நான் என் ஸ்டூடெண்ட்னு சொல்றதுக்கே எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு.
ஃபாதர், உங்க இன்னொரு ஸ்டூடெண்ட் இருக்கான்ல.
யாரு?
அதான் அந்த நல்லவன் போலீஸ்காரன். நான் 3வது படிக்கும் போதுல என்ன சாவடிச்சிட்டு இருக்கான்.
ஓ, நீ அவ்வளோ நல்லவெல்லாம் இல்லை. நான் அவனை அடிச்ச தழும்பு இன்னும் அவனை விட்டு மறையல. போய் பாரு, உன்னால தான் அதெல்லாம் நடந்துச்சு.
யாரா அதை எழுதுனது? உண்மையை சொன்னா தண்டனை குறையும் இல்ல?
இந்த ஜேம்ஸ் தான்.
உண்மையா?
நான் பார்த்தேன், எங்க அம்மா மேல சத்தியம்.
படிக்க சொன்னா படிக்காம எழுதி வச்சுக்கிட்டு பண்ணுவே.
கொல்ல போறேன்டா.
ஹலோ.
ஹலோ, ஃபாதர் ஜோசப் தானே? நான் தான்.
என்னாச்சு ஃபாதர், என்ன விஷயம்?
நம்ம லில்லியோட பிரதர் தானே இப்போ அங்கே எஸ்ஐ?
ஆமா.
ஃபாதர், ஒரு சின்ன ஒரு துப்பாக்கியோட பிரச்சனை.
என்ன ஃபாதர், நீங்களும் துப்பாக்கி வாங்கிட்டீங்களா?
அது ஒன்றும் இல்லை, நமக்கு வேண்டப்பட்டவர். அதை கொஞ்சம் பேசி முடிச்சு விடுங்க ஃபாதர்.
நான் பார்க்குறேன்.
சரி
ஃபாதர், நீங்க தான் நிஜமான ஃபாதர்.
போதும் போதும் போ.
ஃபாதர், நான் அப்ப கிளம்பிட்டுங்களா?
டேய் இங்க வா. நல்ல உடும்பு கிடைச்சா எனக்கு கொடுத்துரு. பொன்னுடும்பு பொன்னுடும்பு. அது மூச்சு விட முடியல, ஒன்றும் பண்ண முடியல. பொன்னுடும்பை நல்லா சாப்பிட்டுட்டு சர்ச்சை சுற்றி 4 ரவுண்டு சுற்றி வந்தோம்னா அடுத்த நாள் சர்ச்சில் ப்ரேயர் பண்ணுறதுக்கு ஒரு இது வரும்.
அப்படியே?
முன்னாடி நான் செமினாரில் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு 5-5.5 கிலோ இருக்கும் ஒரு உடும்பு. அந்த டைம் பார்த்து விரதம் வேற இருந்தேன்னா தூக்கி போட்டேனா?
தூக்கி போட்டீங்களா?
யார் தூக்கி போட்டா? அதனால நான் ஒத்த ஆளா தனியா சாப்பிட வேண்டியதாயிடுச்சு. தேவையில்லாம அவங்கள பாவிகளா ஆக்கணும்.
ரைட் ரைட் ரைட், நான் பாத்துக்கிறேன், எடுத்துட்டு வரேன். சரிங்களா?
ஆறாவதுல.
நல்லா படிச்சு நிறைய மார்க் வாங்கி பெரிய ஆளாயிரணும். பெரிய லாட்ரி பிசினஸ் பண்ணணும்.
நான் டாக்டர் ஆக போறேன்.
டேய், நான் கலெக்டர் ஆகணும்னு நினைச்சேன். ஆனா பாரு, இப்போ லாட்ரி வித்துக்கிட்டு இருக்கேன்.
டோரை க்ளோஸ் பண்ணுங்க.
இல்ல ஜேம்ஸ் சார், இன்னும் உன் பைக் எடுக்கலையா?
பைக் இருந்தா நான் ஏன் இதில் வரேன்?
எதுக்குடா?
தள்ளி உட்காரு.
மச்சான் மச்சான் அங்க பாரு மச்சான் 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 மான் மச்சான் மச்சான் மான் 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 மான்.
டேய், நீ மான்லாம் பார்த்தது இல்லையா? சும்மா கடற வாய முடியுது.
ஹலோ.
ஆ,
இந்த வழி ஃபர்ஸ்ட் டைமா?
ஆமாம் ஆமாம்.
ஆ,
ஜூக்கெல்லாம் போனது இல்லையா?
ஆ, எக்ஸைட்மெண்ட்டில் சொன்னப்போ சவுண்ட் அதிகமாச்சு, அவ்வளோதான்.
காண்டா மிருகத்தை வேணும்னா பார்த்துக்கோ. அங்க நீ பாத்தினா தெரியும், நிறைய இருக்கும்.
பார்க்கும்போது தெரியும்.
என்ன இதே வேலையா போச்சு.
என்னாச்சு?
என்னமோ ஆயிடுச்சு.
எப்பவும் போலதான்.
என்னாச்சு?
ஒர்க் ஷாப்ல இருந்து ஆள் வரணும்.
நேரத்துல இங்க வேற எப்படி பிரச்சனை ஆயிட்டு.
இந்த இரும்பெல்லாம் தூக்கி காயிலாங்கடையில போட்டிருந்தா கூட கவர்மெண்ட்டுக்கு பணம் கிடைச்சிருக்கும். ஏண்டா நீ வேணா கேட்டு பாரு, கொஞ்சமா அமௌண்ட் கிடைச்சா நல்லது தானே.
அத நான் கேக்குறேன். ஆமா ஜெம் சார், இந்த பாஸ்கர் பையனோட சர்ச் ஃபங்க்ஷனுக்கு உங்களை கூப்பிடலையா?
அவன் எதுக்கு என்ன கூப்பிடணும்? நான் என்ன அவனுக்கு முறப்பையனா? வந்து சேர்றானுங்க எனக்குன்னு.
ஐயோ,
இப்போ எப்படி இருக்க? நல்லா வாங்கி கட்டிக்கிட்டியா?
மச்சனோட மெயின் எதிரிங்க தானே.
நான் இவங்கள பார்த்ததுல இருந்தே ரெண்டு பேருக்குமே சண்டை தான். இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு யாருக்கு தெரியும்?
அது எனக்கு தெரியாது. மச்சனோட எதிரி எனக்கு எதிரி தான்.